ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழை ஆகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றது. உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. பெண்ணுக்கு பின்னால் எப்பொழுதும் அப்பா எனும் ஆண் இருப்பதை விரும்புவது பெண் பிள்ளைகள் மட்டுமே. ஒரு காலத்தில் பிடித்ததை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்தவள்தான் இன்று கிடைத்ததை சாப்பிட்டு அரைகுறையாக பசியாறிக் கொள்கிறாள் மனைவியாக, அம்மாவாக. ஒரு காலத்தில் இஷ்டத்துக்கு செலவு பண்ணி ஊரை சுற்றியவன் தான் இன்று இருப்பதை வைத்து வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறான் கணவனாக, அப்பாவாக. உண்மை முகத்தோடு வாழ்ந்து விட்டு போ. அடுத்தவர்கள் பார்வைக்காக முகமுடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும். நமது கஷ்டம் நஷ்டம் எது என்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். நமக்கு தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. நமக்கு நாமே ஆறுதல் அளிக்கும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். விளக்கம் கொடுத்து தக்க வைத்திடும் உறவுகளுக்கு ஆயுள் மிக குறைவு. நமது எண்ணங்கள் மிகவும் வலிமையானது. அவற்றை பூக்களைப் போல தூவினால் அது நமக்கு மாலையாக கிடைக்கும். கற்களைப் போல எறிந்தால் அது நமக்கு காயங்களாக கிடைக்கும். இன்று நீ தள்ளி போடும் செயல்கள் அனைத்தும் நாளை உன்னை ஓய்வெடுக்க விடாமல் ஓட வைக்கும். இன்றே செய்து முடி. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாத வரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது. ஒரு ஏழை பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் தனது உறவுகளை மறந்து விடுகின்றான். ஒரு பணக்காரன் ஏழை ஆகிவிட்டால் அவனது உறவுகள் அவனை மறந்து விடுகின்றது. உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பாது. பெண்ணுக்கு பின்னால் எப்பொழுதும் அப்பா எனும் ஆண் இருப்பதை விரும்புவது பெண் பிள்ளைகள் மட்டுமே. ஒரு காலத்தில் பிடித்ததை மட்டுமே சாப்பிட்டு வளர்ந்தவள்தான் இன்று கிடைத்ததை சாப்பிட்டு அரைகுறையாக பசியாறிக் கொள்கிறாள் மனைவியாக, அம்மாவாக. ஒரு காலத்தில் இஷ்டத்துக்கு செலவு பண்ணி ஊரை சுற்றியவன் தான் இன்று இருப்பதை வைத்து வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறான் கணவனாக, அப்பாவாக. உண்மை முகத்தோடு வாழ்ந்து விட்டு போ. அடுத்தவர்கள் பார்வைக்காக முகமுடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும். நமது கஷ்டம் நஷ்டம் எது என்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். நமக்கு தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. நமக்கு நாமே ஆறுதல் அளிக்கும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்.